இலங்கைன்னு சொன்னாலே மிக முக்கியமாக சொல்லப்படுறது பல்மொழிகள், மதங்கள், பல இனங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழுகின்ற ஒரு அழகிய தீவுன்னு தான் இதுவரைக்கும் நாங்கள் புக்கில் படிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இலங்கை பொறுத்த வரைக்கும் தமிழ், சிங்களம், முஸ்லீம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன அடிப்படையிலான மக்களும் ஹிந்து, கிறிஸ்டின்ஸ், புட்டிஸ் மற்றும் முஸ்லீம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மத அடிப்படை, இஸ்லாம் என்று சொல்லப்படுகிற மத அடிப்படையிலான மக்களும் வாழ்ந்து வார ஒரு அழகிய தீவு தான். இந்த தீவை வந்து கடந்த 70 வருடங்களுக்கு சுதந்திரத்துக்கு பின்னர் பல்வேறுபட்ட ஆட்சியாளர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியும் தங்களுடைய அரசியல் லாபத்துக்கு ஏற்ற மாதிரியும் மாற்றி அமைச்சு கொண்டிருந்தாங்க. தங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில் தான் தமிழ் போராட்ட குழுக்கள் உருவாகி இருந்தது, சிங்கள சகோதர போராட்ட குழுக்கள் உருவாகி இருந்தது, முஸ்லீம் சகோதர போராட்ட குழுக்கள் உருவாகி இருந்தது. இனத்தினையும் மொழியினையும் மதத்தினையும் அடிமைப்படுத்துகின்ற போது, ஒரு இனத்தை ஒருவர் அடிமைப்படுத்துகின்ற போது, ஒரு மதத்தை ஒருவர் அடிமைப்படுத்துகின்ற போது, ஒருவருடைய கலாச்சாரத்தை ஒருவர் துச்சமாக மதிக்கின்ற போது கட்டாயம் என்ன நடக்கும் என்று சொன்னால் இன ரீதியான, மத ரீதியான, மொழி ரீதியான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருக்குது. இந்த காலப்பகுதியில் தான் தற்பொழுது இடம்பெற்றிருக்கிற மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த திருகோணமலையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை. ஒரு புத்தர் சிலையை அமைப்பதனாலோ அல்லது புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதனாலோ ஒரு மதத்தினுடைய பலவீனம், மதம் வந்து பலவீனம் அடையும் அல்ல பலவீனம் அடைஞ்சிரும் என்று சொன்னால் அந்த மதம் வந்து எவ்வளவுக்கு பாதகமானது அல்லது எவ்வளவுக்கு அந்த மதம் வந்து வீக்னஸாக இருக்குன்னு சொல்ல நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். உண்மையாகவே புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையில புத்த மதத்தை சரியாக பின்பற்றுகின்றவர்கள் நான் பல்வேறுபட்ட நபர்களோட பழகிருக்கிறேன், பல்வேறுபட்ட நபரோட பழகி இருக்கிறேன். சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், புத்திஸ், ஸ்பெஷலாக புத்திஸோட நிறைய பழக்கம் இருக்குது, இஸ்லாம் மக்களோட நிறைய பழக்கம் இருக்குது, என்னுடைய சொந்த மதமான ஹிந்து மதத்தோட நிறைய தொடர்புகள் இருக்குது, கிறிஸ்துவ மதத்தோட நிறைய தொடர்புகள் இருக்குது. இந்த மதங்கள் தொடர்பான அடிப்படை அறிவு இருக்கிற ஒரு நபராக நான் சொல்றேன், எந்த ஒரு கோவிலையோ, எந்த ஒரு கிறிஸ்டின் தேவாலயத்தையோ, எந்த ஒரு பள்ளிவாசலையோ, எந்த ஒரு மத புத்திஸ்ட் மதத்தினுடைய புத்த சிலையையோ எவ்வாறான சேதங்கள் ஏற்படுத்தினாலும் அந்த மதத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் மதம் வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு அதாவது பலவீனம் அடைகிறதுக்கான சந்தர்ப்பம் எங்கேயுமே இடம்பெறாதுன்றது உண்மையான விடயம். நடைமுறையில் இருக்கிற இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனை வடிவாக விளங்கி கொள்வோம். இந்த திருகோணமலையில மதத்தை கொண்டு வந்து அல்லது வந்து இந்த புத்த மதத்தை நிறுவி இரவோடு இரவாக ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் இரவோடு இரவாக கொண்டு நிறுவி இதன் மூலம் அடைய நிற்கிற இதன் மூலம் அந்த குறிப்பிட்ட அந்த குழு, அந்த ஒரு நாசகார குழு அடைய முயற்சிக்கின்ற விடயம் என்னன்றதை பொதுமக்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணும். அது ஹிந்து மதத்தை சேர்ந்தவராலும் சரி, முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவராலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருக்கலாம், அல்லது வந்து புத்திஸ்ட் மதத்தில் இருக்கிறார்கள் இருந்தாலும் சரி, சிங்களவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாரும் ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொள்வோம். இதை அடிப்படையாக கொண்டு, இந்த மதத்தை அடிப்படையாக கொண்டு கட்டாயம் இலங்கையினுடைய அடுத்த அரசியல் நகர்வுகள் நகர்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவாக இருக்குது.
2021ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இந்த குண்டு தாக்குதல், பயங்கரவாத குண்டு தாக்குதலானது, ஈஸ்டர் அட்டாக் ஆனது இடம்பெற்றதும் ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டு அந்த ஒரு மாற்றத்தின் காரணமாக தொடர்ச்சியான அதற்கு அடுத்த அரசியல் மாற்றமானது மிக பெரிய அளவில் அது அந்த மத ரீதியான ஒரு அழிவு அல்லது மத ரீதியான ஒரு தாக்குதல் மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது கிறிஸ்தவ மதத்தின் மீது ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்குதலானது, இலங்கை மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதலானது தொடர்ச்சியான அடுத்த அரசாங்கத்தின் மாற்றத்தை கொண்டு வந்து அந்த அரசாங்கம் இலங்கையில் ஏற்படுத்திய பொருளாதார விளைவுகள் என்ன, அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு எத்தனையோ ஃபேமிலிஸ் வந்து தங்களோட உறவுகளை விட்டு வெளிநாடுகளுக்கு வந்து தாங்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஈவன் நான் கூட என்னுடைய ஃபேமிலியை விட்டுட்டு வந்து வெளிநாட்டில் தஞ்சம் அடைகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது அந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதார ரீதியான மிகவும் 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 அற்பத்தனமான தீர்மானங்களாக தான் இருந்தது. அவை இந்த மதத்தின் அடிப்படையில் இப்போ கொண்டு வரப்பட்டிருக்க இந்த நடவடிக்கைக்கு மிக முக்கியமாக பல்வேறுபட்ட காரணங்களை தொடர்புபடுத்தி கதைக்கலாம். ஒன்று வந்து தற்பொழுது NPP அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பாதீடு பட்ஜெட்டை வந்து தோல்வியடைய செய்யணும், அல்லது வந்து பட்ஜெட்டினுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடாது, கொண்டு சேர்ப்பதன் மூலம் எதிர்வருகின்ற வருடங்களுக்கான மாகாண சபை தேர்தலில் தங்களுடைய எதிர்க்கட்சிகள் தோல்வி அடையும் என்றதுக்கு நோக்கமும், பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட 200 ரூபாய்க்கான கொடுப்பனவை எதிர்த்து பேசிய இந்த எதிர்க்கட்சியினுடைய நாமல் ராஜபக்சவா இருக்கலாம், சஜித் பிரேமதாசனுடைய கட்சியாக இருக்கலாம், SJB-யாக இருக்கலாம், ஏனைய UNP கட்சியாக இருக்கலாம், இவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து மக்களிடமிருந்து மீள பெற்றுக்கொள்ள முடியாத சுச்சுவேஷன்ல மக்கள் இதை மறக்கணும்ன்றதுக்கு அடிப்படையாக இருக்கலாம். மூன்றாவது காரணமாக மிக முக்கியமாக இந்த 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெற எதிர்பார்த்திருக்கின்ற எதிர்க்கட்சியினுடைய பேரணி, இந்த எதிர்க்கட்சியினுடைய பேரணிக்கு மக்களை திரட்டுகின்ற சந்தர்ப்பத்துக்கு அல்லது திரட்டுவதற்கான மிக முக்கியமான காரணமாக இந்த மத ரீதியான அணுகுமுறை அமைஞ்சிருக்கு. ஒரு காணி தனியார் துறையுடைய காணியா அரச காணியாக இருந்தால் அங்கே புத்த மதம் ஏற்கனவே புத்த சிலைகள் வைக்கப்பட்டிருந்தால் அதை பேணி பாதுகாக்கணும் என்றது கட்டாயமானது. எந்த ஒரு மதத்தினுடைய சிலையோ எந்த மதத்தினுடைய உருவமோ பேணி பாதுகாக்க வேண்டியது கட்டாயம். ஆனால் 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 அப்படி எந்த ஒரு மதத்தையும் வந்து புதிதாக கொண்டு வந்து நிறுவுவது என்பது அங்கே இருக்கின்ற ஏனைய மதத்தவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் அதை நிறுவி அதை வழிபடுவோமா இருந்தால் அந்த மதம், அந்த இறைவன், அந்த கடவுள் நிச்சயமாக எங்களுக்கு சரியான ஒரு அருளை கிடைக்கும், அருள் புரிவார், எங்களுக்கான பிளெஸிங் கிடைக்கும். ஆனால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இதற்கு மாறாக ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கிலேயோ ஒரு இன அழிப்பில் நோக்கிலேயோ அல்லது ஒரு மத அழிப்பில் மதத்தை பயன்படுத்தி அரசியல் செய்கின்ற நோக்கத்திலேயோ இவ்வாறான சட்ட ரீதியற்ற சட்ட விரோதமான இவ்வாறான புத்த சிலை நிறுவுவதுன்றது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம், கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அத்துடன் கண்டிக்கிறது மட்டுமில்லை, மிக மிக அவதானமாக நாங்கள் இருக்கணும். ஏன் என்று சொன்னால் இந்த மதத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையினுடைய எதிர்கால அரசியல் நகரப்போகுது. இன அடிப்படையாக கொண்டு இன ரீதியான நகர்வுகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இலங்கை அரசாங்கம், இலங்கையினுடைய தற்போதைய பாதிக்கப்பட தோல்வி அடைந்த கட்சிகள் காணப்படுறதால அடுத்த கட்டமாக இவங்க கையில் எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான ஆயுதம் தான் இந்த மத ரீதியான அரசியல். இந்த மத ரீதியான அரசியலை எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு மக்கள் விளங்கி இந்த அரசியல்வாதிகளுடைய கீழ்த்தரமான இந்த இவ்வாறான மத ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடாமல் முடிந்த அளவு சமாதானத்தையும் சாந்தியை நிலைநாட்டுறதுக்கு அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். அனைத்து மதமும் எம்மதம், எம்மதமும் எமக்கு சம்மதம் என்ற அடிப்படையில் அனைவரும் இருக்கணும்ன்றதை இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கலாம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.